நம்முடைய நாட்டில் விஐபிகள் இல்லைன்னா பிரதான மந்திரிகள் போன்றவர்கள் வரும் பொழுது பாதைகள் காக்கப்படுகிறதை நமக்கு தெரிய முடிகிறது. என்று சொன்னால் அவர்கள் வருகிற பாதையில் கள்ளர்கள் நிற்கிறார்களா, கொள்ளைக்காரர்கள் நிற்கிறார்களா, பாம்பு வைத்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னமே அந்த பாதைகளை செப்பனிட தொடங்குவார்கள். அதே போல தான் தேவன் என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 8வது வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது அதில் அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார் என்று. இப்போ தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை கர்த்தர் காப்பாற்றுகிறார் என்று இந்த வேதத்திலே கூறப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விஐபி வரும்பொழுது அவர்கள் வருகிறார் என்று சொல்லாமல் இருந்தால் ஒரு பாதுகாவல் கொடுக்க முடியாது. போலீஸினாலோ யாராலையும் கொடுக்க முடியாது. அவர்கள் வரும்பொழுது அவருடைய வழியில் ஏதாவது அவர்களுக்கு ஆபத்துகள் கூட நேரிடலாம். அதே மாதிரி தான் நம்முடைய பாதை எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக அவருக்கு தெரிந்ததாக இருக்க வேண்டும். நாம் அவருடைய வசனங்களின்படி நடக்கும் பொழுது அவர் நம்முடைய பாதையை அறிகிறார். நாம் வசனத்தை விட்டு திரியும் பொழுது பிசாசானவன் நம்மை மேற்கொள்ளுகிறான். கர்த்தர் அந்த வழியே வருகிறதே இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதனால் நாம் தேவனுடைய வசனத்தை கீழ்ப்படிந்து தேவனுக்கென்று வாழும்போது கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். நம்முடைய பாதை அவர் அறிகிறார். ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நாளை என்ன நடக்கும், 2 நாள் கழிந்து என்ன நடக்கும், இல்லைன்னா ஒரு வருஷம் கழிந்து என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே இருக்கிற பலவிதமான அந்த இக்கட்டின் சூழ்நிலைகளிலிருந்து நம்மை காப்பாற்ற, நம்மை கர்த்தர் நம்ம விழுந்து போகாமல் உடஞ்சு போகாமல் காப்பாற்றி கொண்டு வருவதற்கு அவருக்கு முடியணுமானால் நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் கர்த்தருடைய முன்பில் அவருக்கு தெரிந்த ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நாம் வசனத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, நீதிமான்களுடைய பாதைகளை நீர் காப்பாற்றுகிறீர் என்று உமது வசனம் சொல்லுகிறதே ஆண்டவரே. அதை போல கர்த்தாவே, நாங்களும் ஆண்டவர் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து எங்களுடைய பாதைகளை உம்முடைய கரங்களிலே ஒப்படைக்கிறோம். எங்களுடைய பாதைகள் காப்பாற்றப்படும். எங்களுடைய வழியில் ஆண்டவர், இப்போ எங்களுடைய யாத்திரையில் எங்களுக்கு பதிவிருக்கிற அபகடங்கள் ஆண்டவர், இப்போ ஆக்சிடென்ட்டுகள் மற்ற ஆண்டவரே பலவிதமான போராட்டங்களிலிருந்து நாங்கள் ரட்சப்பட எங்களுக்கு உதவி புரியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.